ஏதாவது ஒரு கெட்ட வார்த்தை சொன்னேனா? நான் ஏதாவது கெட்ட வார்த்தை ப- பயன்படுத்தினேனா? இல்லை, நான் சொல்கிறது நான் உங்ககிட்ட கேட்குறேன். நான் ஏதாவது கெட்ட வார்த்தை சொன்னேன்னா மரியாதைக்குரிய நிதியமைச்சர்கிட்ட மீண்டும் மரியாதையாக நான் கேட்குறது, நான் எந்த க- ஒரு
இல்லை, அவர் என்ன விளக்கம் கொடுத்துருக்காருன்னா, மதிப்புமிகு நாங்கள் எவ்வளோ வேணாலும் மரியாதை தருகிறோம், இப்போவும் சொல்கிறோம், உங்கள் தந்தையுடைய காசை நாங்கள் கேட்கல, எங்களுடைய காசு இருக்காரு. அவர் கேட்டிருக்க விஷயங்களுக்கு என்ன பதில்னா அதில் சொல்லியிருக்காரு, கலைஞர் பாஷையில் பேசி சில பேருக்கு நாங்கள் பதில் சொல்லணும், அண்ணா பாஷையில் பேசி சில பேருக்கு பதில் சொல்லணும், சில பேருக்கு நாங்கள் பெரியார் பேசிய பாஷையிலையும் பேசணுங்கிற வகையில் பெரியாரை வந்து கொச்சைப்படுத்தக்கூடிய விதமாக வந்து உதயநிதி வந்து பேசுனதாக நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் பெரியார் பாஷையிலையும் பேசுவோம் அப்படின்னு சொல்றது பார்த்தீங்கன்னா ஏதோ கெட்ட வார்த்தையில தான் பெரியார் பேசுவார். என்ன எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஒருவேளை பெரியார் இப்போ உயிரோட இருந்து இந்த திமுகவுடைய ஆட்சியில குடும்பம்லாம் ஒன்று சேர்ந்து ஆட்சி பண்ணி இந்த அளவுக்கு தமிழ்நாட்டை சீர்குலைச்சிக்கிட்டு இருக்கிறத பார்த்துருந்தாருன்னா நிஜமாலே பெரியார் என்ன பேசியிருப்பாரு அப்படிங்கிறது இவர் பேசிய வார்த்தைகளை யோசிக்கும் போது, இன்னைக்கு பெரியார் பேசியிருந்தாருன்னா ஒரு திமுக அரசு அவர் ஒரு ரெண்டு வருஷம் ஜெயிலில் வைக்கிற அளவுக்கு தான் பேசியிருப்பார். ஒருவேளை நான் கேட்பது என்னன்னா, தமிழகத்துடைய தந்தை என்று சொல்லக்கூடியவர்கள், தமிழகத்திற்கு பெரியார் வழியில் நாங்கள் வந்தவர் என்று சொல்லக்கூடியவர்கள், அண்ணா வழியில் பேசினால் ஆங்கில அடுக்குமொழியில் பேசுவோம் என்பது போல, கலைஞர் வழியில் பேசினால் நாங்கள் தமிழ் கவிதையை பேசுவது போல, பெரியார் வழியில் பேசினால் நாங்கள் கொச்சையாகத்தான் பேசுவது போல பெரியாரை அவமானப்படுத்துவதை எப்படி பக்கத்தில் இருக்க இலவச சோறு வீரமணி ஏத்துக்கிறாருன்னு எனக்கு தெரியல. அட்லீஸ்ட் அவர் என்ன சொல்ல வர்றாரு உதயநிதி அதுல, நாங்கள் பெரியார் பாணியிலையும் கேட்போம் அப்படின்னா, பெரியார் பாணி என்பது கீழ்த்தரமான பாணியா, கௌரவம் குறைச்சமான பாணியா? நாங்கள் கேட்பது என்னென்றால், நீங்கள் தந்தையுடைய பணத்தை வாங்கி கொடுக்காம மத்திய அரசு கிட்ட இருந்து பணத்தை வாங்கி கொடுக்கறது இருக்கட்டும், நான் மதிப்புமிகு மானமிகு உதயநிதி அவர்களிடம் கேட்பது என்னவென்றால், தமிழக மக்கள் எங்கள் தந்தை எங்கள் தாத்தா கிட்ட கொள்ளையடிச்ச காசை நீங்க எப்ப தரப்போறீங்க? அதுதான் எங்களுடைய கேள்வி. நீங்க அப்புறம் எங்களுக்கு வரியெல்லாம் பேசி சண்டை போட்டு வாங்கி கொடுக்குற கம்பு சுத்துற வேலையெல்லாம் அப்புறம் இருக்கட்டும். முதல்ல தமிழ்நாடு மக்கள் கிட்ட இருந்து கடந்த முப்பது நாற்பது வருடங்களாக நீங்கள் கொள்ளையடித்த பணம் உங்களை திருட்டு ரயிலில் வந்த ஒரு குடும்பத்திற்கு இன்னைக்கு சொந்தமா விமானம் வாங்கும் அளவிற்கு வசதி இருக்குது என்றால் இத்தனை லட்சம் கோடி ரூபாயை நீங்கள் யாரிடம் கொள்ளையடித்தீர்களோ, தயவு செய்து மதிப்பு மிகு உதயநிதி நாங்க கேட்கறது என்னன்னா, எங்கள் தந்தை எங்களுடைய தாத்தா கிட்ட கொள்ளையடிச்ச காசை உடனடியாக நீங்க திருப்பி கொடுங்க, அதற்கப்புறம் நீங்க மத்திய அரசு கிட்ட இருந்து வாங்கி கொடுங்க. அவர் பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் எப்படி இருக்குன்னா, ஒரு இன்மெச்சூரிட்டியாக இருப்பது என்பது வேறு. அரசியலில் எல்லோரும் மிக சிறப்பாக பேசிதான் அரசியல் செய்ய வேண்டும் என்பதை நான் நான் நம்பக்கூடிய மனிதர் கிடையாது. சில பேர் வந்து செயல் வீரர்களாக இருப்பார்கள், சில பேருக்கு பேச தெரியாது, ஆனாலும் செயலில் ரொம்ப திறமையா இருப்பாங்க. அந்த மாதிரியான பிரதமர்கள் கூட நம்ம நாட்டில் இருந்திருக்கிறாங்க, நல்லாவும் செயல்பட்டிருக்காங்க. மன்மோகன் சிங் கூட காங்கிரஸ் அல்லாத ஒரு பிரதமராக நீங்கள் சிந்தித்தீர்கள்னா அவர் வந்து ஒரு நல்ல பிரதமராக கூட இருந்திருப்பார். அவர் காங்கிரஸ் சோனியாவுடைய பொம்மையாக இருந்ததுனால தான் மன்மோகன் சிங்குடைய திறமையற்ற பிரதமராக அவர் மாறினதுக்கு காரணம். நான் நல்லா பேசணுங்கிறது கூட உதயநிதி நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. நீங்கள் மரியாதையாக தமிழக மக்களிடம் முதல்ல நடந்து கொள்ளுங்கள். நீங்க எதுக்கான உங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன, உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க பதவி என்ன?
இல்ல, அவர் தான் சொல்றாரு, எல்லாட்டையும் இல்ல, சிலரிடம் தான் சொல்றாருல்ல.
இல்ல அது என்ன, அதே அதே வார்த்தையை மற்றவர்கள் எல்லோரும் ஒரே ஒரு நாள் பயன்படுத்தும் போது நீங்க ஏன் பதஷ்டப்படுறீங்க? நேற்று அம்மா பேசினாங்க, நிர்மலா அம்மா பேசினாங்க. இதே நிர்மலா அம்மாவை திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த பல தலைவர்கள் பல தொண்டர்கள் ட்வீட் போடும்போது கூட அவர்கள் எவ்வளவு அவதூறாக பேசியிருக்கிறார்கள். இவர்களுக்கு பேசுவது என்ன கலைஞர் பாணியில் என்ன புதுசா? இவர்கள் வந்து புரட்சி தலைவி அம்மாவை பேசாத பேச்சுக்களா?
சோனியா காந்தியை பேசாத பேச்சுக்களா, இந்திரா காந்தியை பேசாத பேச்சுக்களா, அச்சில் ஏற்க முடியாத அளவிற்கு அவதூறாக பேசுவது என்பது திமுக குடும்பத்துடைய பழக்கம். அதை பெரியார் மீது போடுவது என்பது நான் உண்மையிலே அதுக்கு நான் கண்டனம் தெரிவிக்கிறேன். ஒருவேளை இந்த கொச்சை வார்த்தை பேசக்கூடியவர் தான் பெரியார்னா அந்த பெரியாரை நம்ம வெறுத்துதான் ஆகணும். இதற்கான நான் எங்களுடைய கேள்வி அதுதான். நீங்கள் நிர்மலா சீதாராமனிடம் அமைச்சரிடம் கேட்கும்போது, மத்திய அரசிடம் கேட்கும்போது நம்முடைய உரிமையை கேட்பதில் எந்த தவறும் இல்லை, அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தமிழக மக்களாகிய நாம் எல்லோருக்கும் அந்த தேவை இருக்கிறது. ஆனால் மத்திய அரசு எதுவுமே செய்யாதது போல, இவர்கள் மட்டும்தான் எல்லாவற்றையும் செய்து கொண்டிருப்பது போல ஒரு மாயை காட்டுகிறார்கள். இப்போ என்னுடைய வீட்டில் ஒரு சின்ன பிரச்சனை, எதிர்பாராத விபத்து நடக்குது, அதோடைய செலவு ஒரு நூறுரூபா வருது. அந்த நூறுரூபா உடனடி வாங்கி நான் காயத்துக்கு மருந்து போடுவேன்னு விரும்புவேனா, இல்லை அந்த நூறுரூபாவை கூட நான் உனக்கு சம்பாரிச்சு கொடுத்துருக்கேன், என் முதலாளிகிட்ட இருந்து நீ எப்போ தருவேன்னு காத்திருப்பேனா? நீங்கள் தேவை வந்து பெரிய ஆப்ரேஷன் தேவை ஏற்படுது, ஒரு ஒரு லட்ச ரூபாய் தேவை அப்படின்னா அதுக்கு நான் காத்திருக்கிறது வேற. ஒரு முதலுதவி செய்யக்கூடிய இரண்டாயிரம் கோடி ரூபாய் இந்த அரசிடம் இல்லை. நீங்கள் இரண்டாயிரம் கோடி ரூபாவுக்கும் ஐநூறு கோடி ரூபாய்க்கும் ஆயிரம் கோடி ரூபாய்க்கும் மத்திய அரசு இடம் தான் நாங்கள் போய் நிற்கிறோம். எதற்காக போய் நிற்கிறீர்கள்? ஜிஎஸ்டி வரியை நாங்கள் வந்து அதிகபட்சம் கொடுத்திருக்கிறோம், அதனால் நாங்கள் கேட்கிறோம் அப்படின்னு கேட்கிறீங்கல்ல. அப்போ ஒருவேளை இந்த ஜிஎஸ்டி என்கிற சட்டம் போடுவதற்கு முன்னால் என்ன சொன்னீங்க? இந்த ஜிஎஸ்டி வரியை நீங்கள் அவதூறு செஞ்சீங்க தானே? இந்த ஜிஎஸ்டி வரி தேவையற்றது என்று சொன்னீர்கள் தானே? இன்னைக்கு ஜிஎஸ்டி நாங்கள் நிறைய வருமானம் கொடுக்குறோம், அந்த வருமானத்தை எங்களுக்கு திருப்பி கொடுங்கன்னு கேட்கிறீங்கல்ல. அப்ப மத்திய அரசு கொண்டு வந்த ஜிஎஸ்டி சரியானது தானே? அதுல என்ன மாற்று கருத்து உங்களுக்கு இருக்க போகுது? நீங்கள் இந்த ரெண்டாயிரம் கோடி ரூபாய் கூட சாராயம் குப்பியில இல்லையா? உங்களுடைய சாராயம் கான்ட்ராக்டர்ஸ் இல்லையா? உங்கள் குடும்பத்திடம் இல்லையா? உங்க கூட இருக்கக்கூடிய ஒரு சாதாரண மது ஒரு மதுவினால் கடக்கக்கூடிய வருமானம் எவ்வளவு இருக்கு? ஒரு நாள் வருமானத்தில் ஒரு ஐநூறு கோடி ரூபாய், நாலு நாள் ரெண்டாயிரம் கோடி ரூபாய் உங்கள்கிட்ட கிடையாதா? ரெண்டாயிரம் கோடி ரூபாய் கூட சேமித்து வைக்க முடியாத அளவிற்குத்தான் நீங்கள் ஒரு தமிழகம் என்கிற ஒரு அரசை நடத்துகிறீர்களா? உங்களுக்கு முதலில் மானத்தை பற்றி பேசுவதற்கு என்ன தகுதி இருக்கிறது? என் பிள்ளையுடைய காய்ச்சலுக்கு கூட நான் மருந்து வாங்க அடுத்தவரிடம் கடன் கேட்ப கேட்கிற நிலையில நான் இருந்தேன்னா நான் எந்த விதத்துல தந்தையாக, நான் எந்த விதத்தில் தகுதியானவன்? நீங்கள் ஒரு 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 அதிரடி விபத்திற்கு, ஒரு அதிரடி ஒரு அறுவை சிகிச்சைக்கு தேவைப்படுவது என்பது வேறு. நீங்கள் உண்மையிலே அடுத்தடுத்து கட்டுமானங்களுக்கு தேவை, அடுத்தடுத்து இந்த வெள்ளத்திலிருந்து மீட்கப்பட்டவர்களுக்கு நிதியுதவி தேவை என்கிறது நியாயம். அன்று அன்று மக்களுக்கு கொண்டு போய் ஒரு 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 கவலை உணவு கொடுப்பதற்கும், ஒரு அந்த மக்களை பாதுகாத்து கொண்டு வந்து ஒரு இடத்துல கொண்டு தங்க வைப்பதற்கு கூட உங்களிடம் எந்த சோர்ஸ் கிடையாதா? இவர்கள் எப்படி மானத்தோடு பேசுவதற்கு, மதிப்போடு பேசுவதற்கு என்ன யோகிதை இருக்கிறது? நீங்கள் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு காத்து கடந்தது கப்பல் படையும் விமானப்படையும் ராணுவ வீரர்களும் இருந்தார்கள். இன்னைக்கு மெட்ராஸ்ல வெள்ளம் வந்தப்ப என்ன பண்ணாங்க? வேஷ்டியை மடிச்சு கட்டிட்டு போட்டோக்கு போஸ்ட் கொடுத்தாங்க. இதே அங்க நாகர்கோவில் நம்ம பகுதியில தூத்துக்குடியில நடந்தப்ப, திருநெல்வேலியில் நடக்கும்போது என்ன பண்றாங்க? அங்க போறதுக்கே உங்களால முடியல. முதல்வரே மூன்று நாள் கழிச்சு போறாரு. முதல்வர் மூன்று நாள் கழிச்சு போகாத அளவிற்கு டெல்லியில முக்கியமான கூட்டணியில போய் உட்கார்ந்து கதை பேசிட்டு இருக்காரு. அப்ப கவர்னர் அழைத்து வந்து மக்களை பாதுகாக்க கூடாதா? அதற்கு கேட்கிறார், ஒரு நாட்டினுடைய முதலமைச்சர் கேட்கிறார், நாங்கள் இருக்கும்போது, பிரதமர் இருக்கும்போது ஜனாதிபதி கூட்டம் போட்டால் எப்படி இருக்கும் என்று கேட்கிறார். நாட்டின் மக்களுக்கு தேவை என்று ஜனாதிபதி பிரதமர் வந்து உங்களை போன்று ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தால் ஜனாதிபதி வேலை செய்யதான் செய்வாரு, அதுல ஒன்றும் தவறு இல்லையே. அப்படி ஒன்று நடந்திருந்தால் எங்களுடைய பிரதமர் என்ன சொல்லியிருப்பார்னா, இது பாராட்டத்தக்கதான் சொல்லியிருப்பாரு.
கவர்னர் நீங்கள் என்ன சொல்றீங்க? கவர்னர் என்பது ரப்பர் ஸ்டாம்ப் பொறுப்புன்னு சொன்னீங்க. கவர்னர் மக்களுக்கு என்ன செய்யறாரு சொன்னீங்க. உங்களுக்கு மக்களுக்கு பிரச்சனை, நீங்கள் கொண்டு போய் ராகுல் காந்தியை பிரதமராக்குவதற்கு அந்த குடும்பம் கொள்ளையடிக்க போய் டெல்லியில உட்கார்ந்திருக்கீங்க. ஆனால் இந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய கவர்னர் எங்கேயோ பிறந்த ஒருத்தர் கொண்டு வந்து மத்திய அரசுடைய ராணுவ படையையும் கப்பல் படையும் கூப்பிட்டு நீங்க உடனடியாக மக்களை போய் காப்பாத்துங்க. சின்ன குழந்தையை வைத்துக் கொண்டு ஒரு தாய் தவித்து போய் சுத்தி வெள்ளத்துல ரெண்டு நாள் பால் சாப்பிடக்கூட முடியாத அளவுக்கு இருக்கிறதுங்கிறது எவ்வளவு பெரிய கொடுமை என்பதை நம்ம வேடிக்கை பார்க்கறவங்களுக்கு புரியாது சார். நாம நினைக்கலாம் விமானத்திலிருந்து ஒரு கவலை உணவு கொட்டுறது வந்து இது என்ன ஒரு சாப்பாடு கூட நமக்கு கிடைக்காதான் நம்ம நினைக்கிற மாதிரி இல்லை சார். அந்த உணர்வு அது ஒரு நாம் வீடு இருக்குமா, நம்ம எதிர்காலம் இருக்குமா, இல்லை நாம் இங்கிருந்து காப்பாற்றப்படுவோமான்னு தெரியாத கூடிய ஒரு நிலை. சின்ன அவங்கவுங்க வீட்டுக்குள்ள சின்ன பாத்ரூம்ல தண்ணி எக்ஸ்ட்ரா அடைச்சாதான் அவங்கவுங்களுடைய நாத்தம் என்னன்னு தெரியும், வழி என்னன்னு நமக்கு தெரியும். நீங்க இந்த நேரத்தில் நீங்கள் ஏன் அரசியல் பேசுகிறீர்கள்? அதைத்தான் நேற்று பேசினார் நிதியமைச்சர் அம்மா, மிக தெளிவாக பேசினார். நாங்கள் உங்களுக்கு என்னென்ன கொடுத்திருக்கிறோம், என்னென்ன வெள்ள நிவாரணத்திற்காக என்னென்ன வேலைகள்லாம் மத்திய அரசு செய்திருக்கிறோம், நீங்கள் உங்க அப்பா வீட்டு காசு ஆத்தா வீட்டு காசுன்னு பேசுறதெல்லாம் ரொம்ப அவமானதா இருக்கு, நீங்கள் வளரக்கூடிய அரசியல்வாதி இப்படி பேசக்கூடாது என்கிற கருத்தை சொல்கிறார். நீங்கள் நினைப்பது எனக்கு ஒன்று புரியவில்லை. உதயநிதி என்று நினைத்துக் கொண்டால் தமிழ்நாட்டின் இளவரசர் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறது அந்த குடும்பம். மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள், அதிகாரம் இருக்கிறது. இதை விட அதிகார மையத்தை ஆட்டி படைத்த பல பேருக்கு இன்றைக்கு அந்தந்த மாநிலத்தில் சொந்த கட்சியே இல்லாத நிலையில் இருக்கிறாங்க. சிவசேனாவை விட ஒரு பெரிய அதிகாரமிக்க கட்சி கிடையாது, லல்லு பிரசாத்தை விட பெரிய அதிகாரமிக்க தலைவர்கள் கிடையாது, முலாயம் சிங் குடும்பத்தை விட ஒரு பெரிய குடும்பம் கிடையாது. அந்த குடும்பங்களே இன்னைக்கு மிதந்துகிட்டு வெள்ளத்துல மிதக்கிற கதையில மக்கள் கிட்ட இருந்து தூரமா தூக்கி வீசி நிற்கிறாங்க. இங்கு மக்கள் தான் கதாநாயகர்கள். நாம் மரியாதை கொடுக்க வேண்டியது மக்களுக்கு. மக்கள் நமக்கு வாக்களித்திருக்கிறார்கள் என்றால் அந்த வாக்குக்கு தகுந்த ஒரு தலைவனாக, ஒரு தகுதியான மனிதனாக நாம் இருக்க வேண்டும். பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு அது தெரிய வேண்டும். அரசியல் எப்பவுமே அடிபட்டு போராடி கஷ்டப்பட்டு வருபவர்களுக்கு அந்த வழி தெரியும். ஒரு குடும்பம் நீ எங்க வேணாலும் நின்னுக்க, அந்த ஊர்ல ஒரு நூறு அடிமை இருக்கு, உன்னை வேலை செஞ்சு ஜெயிக்க வைக்கும் அப்படிங்கிற மாதிரி பிள்ளைங்க வந்துச்சுன்னா இந்த மாதிரி தத்தி பிள்ளைகளாக தான் வரும். நீங்கள் கலைஞர் ஒரு வேளை இருந்திருந்தால் கூட இப்படி பேசியிருக்க மாட்டாரு.
தத்திங்கிறது அதிகமான வார்த்தை இல்லையா?
இல்ல சார், அந்த மாதிரி அறிவு கெட்ட பிள்ளைகளா தானே இருக்கு. நீங்கள் எந்த நேரத்தில் எந்த வார்த்தையை பயன்படுத்தணும்னு இருக்குல்ல. நான் மக்களால் தேர்வு செய்யப்பட்ட சட்டமன்ற உறுப்பினரோ அமைச்சரோ கிடையாது. நான் ஒரு வார்த்தை பேசுவது தவறாக புரியும்னா மக்களால் தேர்வு செய்யப்பட்டவர்கள் மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஒரு அரசை பேசுவதில் எவ்வளவு கவனம் இருக்கணும். நீங்கள் ஒவ்வொரு நேரத்திலையுமே பகைமையே ஏன் உருவாக்குறீர்கள்? எல்லா நேரத்திலையுமே எல்லா நேரத்திலும் அரசியல் செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறதா? இதே ஒடிசாவுடைய முதலமைச்சர் இருக்கிறார், ஆந்திராவுடைய முதலமைச்சர் இருக்கிறார். இவர்கள் எல்லோரும் இருபத்தி நான்கு மணி நேரமும் மத்திய அரசோடு சண்டையிடுவது வேலையாக வைத்திருக்கிறார்களா? இல்லை அவர்களுக்கு தர வேண்டிய ஒவ்வொரு உரிமைகளையும் சண்டையிட்டு தான் பெற்றுக் கொண்டிருக்கிறார்களா? அவர்களுக்கு என்ன தேவையோ தேவையானது கிடைக்கும். உங்களுக்கு ஒரு அரசை கொடுத்திருக்கிறோம். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அரசு இந்த தமிழகத்தில் மாநிலத்தை காப்பாற்றுவதற்கான ஒரு அரசு. அதற்கான யோகியதையான வேலையை மத்திய அரசோடு திட்டங்களில் இணைந்து நீங்கள் செயல்பட்டு தமிழகத்தை வளர்க்க வேண்டிய வேலையை செஞ்சீங்கன்னா நீங்க ராயல் சல்யூட், இவர்கள் மிக மதிப்பு மிக்கவர்கள் என்று நாம் நம்பலாம். நீங்கள் தினசரி ஒவ்வொன்றுக்கும் சண்டை, எதை தொட்டாலும் சண்டை.
அப்போ உங்களால ஒரு மக்களை வெள்ளத்துல இருக்கவங்கள நாலு நாள் வெள்ளத்துல இருக்கக்கூடிய மக்களை கூட காப்பாற்றுவதற்கு நாடாளக்கூடிய மன்றம் தேவைப்படுகிறது இல்ல, நாடாளக்கூடிய மத்திய அரசு உதவி தேவைப்படுது இல்ல. தமிழ்நாட்டை நாங்க தனியா ஆண்டுகிறோம், தமிழகத்தை தனியா பிரிச்சா நாங்க வேற மாதிரி கொண்டு வந்துருவோம். எந்த திராணியில பேசுனீங்க இவ்வளவு காலம்? உங்களுக்கு சின்ன ஒரு படகெடுத்து கொண்டு போய் காப்பாற்றுவதற்கு கூட உங்ககிட்ட கிடையாது தானே. வெள்ளத்துல மிதக்கிறவங்களை கை கூப்பி கொடுக்கறது கூட உங்களுக்கு ஒரு ஆள் கிடையாது தானே. அதுக்கான நிர்வாகம் கூட உங்ககிட்ட இல்லை தானே. அதுக்கு கூட மத்திய அரசு உதவி தானே தேவைப்படுது. ஒருவேளை சோறு கொடுக்க கூட மத்திய அரசு தானே காசு தேவைப்படுது. அப்புறம் எப்படி நாங்கள் தனியாக தமிழ்நாட்டை தலைநிமிர வச்சிருவோம்னு பேசக்கூடிய அரசியல் இந்த மாதிரி? இதை தமிழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கண்டிப்பாக தமிழர்கள் உதயநிதி போன்ற அரசியலில் அனுபவம் மற்ற அனுபவம் இல்லாமல் இருக்கிறது கூட வருத்தம் கிடையாது. ஆனால் அதிகார போதையோடு இருப்பது என்பது நாட்டிற்கு கேடு. அதை அவர் திருத்திக் கொள்ள வேண்டும்.